வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னாரில் சார்ல்ஸ் நிர்மலநாதனை அவரது இல்லத்தில் சந்தித்த ஜனாதிபதி. மன்னாரில் தமிழரசு கட்சியின் கிளை உறுப்பினர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பொதுமக்கள் இணைந்து ஜனாதிபதிக்கு தங்கள் ஆதரவு தெரிவிப்பு. மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதித்தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் மீண்டும் நீக்கப்பட்டது. பாதுகாப்பு படைகள் தயார் நிலையில் மீண்டும் உறுதிப்படுத்திய முக்கிய அமைச்சர். இலங்கையின் புதிய கடவுச்சீட்டை வழங்கும் பணி அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களும் புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் முடிவு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். மன்னார் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைக்காக வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மரியாதையின் நிமித்தம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனை அவரது இல்லத்தில் சந்தித்திருந்தார். இதன்போது மன்னார் தமிழரசு கட்சியின் கிளை உறுப்பினர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பொதுமக்கள் இணைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். அதே நேரம் தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் இளைஞரணி மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் வருகை தந்த பொதுமக்களுடன் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் வீட்டில் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் இன்றைய தினம் காலை அவசர அவசரமாக அகற்றப்பட்டுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மன்னார் வருகையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைவாக குறித்த சோதனை சாவடி அகற்றப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டு ஒரு வார காலத்தில் மீண்டும் சோதனை சாவடி மற்றும் வீதித்தடைகள் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலையொட்டி இன்றைய தினம் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக ஜனாதிபதி ரணில் மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தர உள்ள நிலையில் பிரதான பாலத்துக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் அடையாளம் தெரியாத வகையில் வீதிகளிலிருந்து அகற்றப்பட்டுள்ளது.
நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் முப்படைகளின் தளபதி என்ற வகையில் நாட்டில் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்வார் என முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் வெற்றி பெற சதி செய்ய வேண்டிய அவசியம் அரசுக்கு இல்லை எனவும் பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் வைத்துள்ளதாகவும் நாட்டில் அமைதியை நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகளை ஜனாதிபதி மேற்கொள்வார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய கடவுச்சீட்டை வழங்கும் பணி அடுத்த மாதம் 15ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை ஆரம்பிக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன் முதற்கட்டமாக சிப்பட்டைகள் இல்லாத வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை அமைச்சகம் வழங்கும். மேலும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டை உருவாக்குவதற்கான அனுமதியை பெறுவதற்கு குடிவரவு மற்றும் குடி அகழ்வு கட்டுப்பாட்டு ஆணையாளர் போலந்துக்கு சென்றுள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் கள்ள வாக்களிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு 2023ஆம் ஆண்டு 21ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் ஒரு வருட கால சிறை தண்டனையும் 2 லட்சம் ரூபாய் தண்ட பணமும் விதிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் அதிகமான கள்ள வாக்குகளை அளிக்க சிலர் முற்படக்கூடும் என பல கட்சிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளன. கள்ளவாக்களிக்கும் நபர்களுக்கு மேல் நீதிமன்றத்தின் ஊடாக கடுமையான தண்டனைகளை வழங்க முடியும் என ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்திக குலரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி கள்ளவாக்கு அளிப்பவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தண்ட பணத்தை விதிக்க முடியும் அல்லது 12 மாதங்கள் சிறை தண்டனையை விதிக்க முடியும் அல்லது 2 லட்சம் அபராதத்துடன் தண்டனையையும் வழங்க முடியும். 1981ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் 500 ரூபாய் தண்டப்பணமே கள்ள வாக்களிப்பவர்களுக்கு விதிக்கப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் சட்ட திருத்தத்தின் ஊடாக இந்த தொகை 2 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனவே கள்ள வாக்களித்த குற்றவாளியாக அடையாளம் காணப்படும் நபர்களுக்கு மேற்படி தண்டனைகள் விதிக்கப்படுவதுடன் அவர்களுக்கு 7 ஆண்டுகள் வாக்களிக்கவும் வாக்காளர் பதிவேட்டில் பதியவும் தடை விதிக்கப்படும் என சிந்திக குலரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
தமிழர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளையும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரிக்கையினையும் இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் கொண்டு செல்வதற்கு சிறந்த வாய்ப்பாக பொது வேட்பாளர் விடயம் காணப்படுவதாக கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சங்க சின்னத்திற்கும் பொது வேட்பாளருக்கும் மாத்திரம் வாக்களிக்குமாறு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து புதன்கிழமை தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்காக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. புதன்கிழமை காலை 8 மணிக்கு வேலைநிறுத்தம் தொடங்க உள்ளதாகவும் இதனால் மருத்துவ சிகிச்சை வழங்குவதில் இடையூறு ஏற்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். முறையான முறைப்பாடு எதுவுமின்றி GMOA Uva மாகாண இணைப்பாளரும் உதவி செயலாளருமான டாக்டர் பாலித ராஜபக்சவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக டாக்டர் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களும் புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் முடிக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதன்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்பவர்களுக்கு 50,000 ரூபாய் அபராதமும் ஒரு மாதத்துக்கு குறையாத சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் அமைதியான காலப்பகுதியில் அச்சு மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களின் ஊடாக வேட்பாளர்களை விளம்பரத்தக்கூடாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். வரி அதிகரிப்பு இன்றி அரசாங்கம் கடந்த ஆண்டில் 700 பில்லியன் ரூபாய் வருமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி மற்றும் வரி செலுத்த வேண்டியவர்களிடம் வரி அறவீடு செய்யப்பட்டதன் மூலம் இவ்வாறு வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
மன்னாரில் சால்ஸ் நிர்மலநாதனை அவரது இல்லத்தில் சந்தித்த ஜனாதிபதி. மன்னாரில் தமிழரசு கட்சியின் கிளை உறுப்பினர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பொதுமக்கள் இணைந்து ஜனாதிபதிக்கு தங்கள் ஆதரவு தெரிவிப்பு. மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதித்தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் மீண்டும் நீக்கப்பட்டது. பாதுகாப்பு படைகள் தயார் நிலையில் மீண்டும் உறுதிப்படுத்திய முக்கிய அமைச்சர். இலங்கையின் புதிய கடவுச்சீட்டை வழங்கும் பணி அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களும் புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் முடிவு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.